அன்பு நேயர்களே, நாம் அவசர அவசரமாக பெண்டிங் உள்ள செய்திகள்லாம் ஒரே நாளில் கரையேற்ற வேண்டி இருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்ட் 9க்குள் புகுந்திருக்கின்றோம். பார்ட் 9க்குள் இந்த மொசாட் தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. தாக்கப்பட்டது என்பதுக்கு அப்பால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய ஏவுகணைகள் ஒன்று டெல் அபீவ் அருகே உள்ள மொசாட் தலைமையகம், ஹெட் குவார்டர்ஸ் ஆஃப் மொசாட் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் இன்னும் எதுவும் தெரிவிக்கவில்லை. காரணம், அந்த இஸ்ரேல் தந்த அழிவுகளை பெருசா காட்டிக்கொள்றதில்லை. அங்க இருக்கிற ஈரானுக்குள்ள இருக்கிற அவங்களோட இந்த மொசாட் ஸ்பைஸ் எல்லாம் ஈரான் அழிவைத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறாங்களே ஒழிய இஸ்ரேலுக்குள்ள இருக்கின்ற கூடுதலான அழிவுகள் பற்றி வருவதில்லை. டெல் அவிவ் மற்றும் பிற இடங்களில் 150க்கு மேற்பட்ட பலிஸ்டிக் ஏவுகணை, பலிஸ்டிக் தான் அடிக்குது, மற்றும் 100க்கு மேற்பட்ட ட்ரோன்ஸ்களை வீசி ஈரான் ஒரு பெரிய அளவிலான தாக்குதலுக்கு பதிலளித்திருக்கின்றது. இப்ப எப்ப வருகுது இந்த ஈரான் டிவி ஒன்று நேற்று நைட் அழிச்சாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ரெப்ளிகேஷன் தான் இது. அப்படி பாருங்க, இந்த தகவல்கள் பொதுமக்களின் உயிர்களையும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பெருத்த அழிவு வெளிவருதில்லை செய்தி. அங்கிருந்து ஏதாவது வந்தாதான் உண்டு. வேண்டால் 2-3 தினங்கள் கடந்து அந்த செய்தி வெளியாகுது. ஈரான் ஏவிய ஏவுகணைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்கள் முழுவதும் பல்வேறு இடங்களை தாக்கி உள்ளது. இங்க பாத்தீங்களா, ஈரான் டெல் அவிவை மட்டும் நோக்கல, பலஸ்தீன் சைட்டுக்கும் அடிச்சிருக்குது. அங்கே கிளிலோட்டில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ உளவுத்துறை வளாகத்தின் ஒரு பகுதியான அமன் தளபாட மையம் தாக்குதலை தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கின்றது. இது எப்படி இருக்குது? இது ஒரு அடிதானே. இஸ்ரேலிய ராணுவ உளவுத்துறை வளாகத்தின் ஒரு பகுதியான அமான் தளபாட மையம் தாக்குதல் தொடர்ந்து தற்பொழுது இந்த செய்தி ரெக்கார்டிங் போகும் வரையும் எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த எரிக்கின்ற பகுதிகளை இவங்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்கின்றது. சரி, அருகிலுள்ள பேருந்து நிறுத்தும் இடத்துக்கு ஏற்பட்ட சேதத்தை எடுத்து காட்டுவதன் மூலம் இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல்களை குறைத்து மதிப்பிட முடியாதுள்ளது. இஸ்ரேல் மடிச்சு அதுக்கிட்ட வாரம். இருப்பினும் ஏவுகணை தாக்குதல்கள் நேரடியாக அமான் தளபாட வசதி மற்றும் ஹெல்ஸ்டியாவில் உள்ள மொசாட் தலைமையகம் உள்ளிட்ட மூலோபாய தளங்களை குறிவைத்து தாக்கியிருக்கின்றது. இதில் ஒரு விடயம் என்னென்றால், இஸ்ரேலுக்குள்ளேயும் நான் சொல்ல வரேன், இஸ்ரேலுக்குள்ளேயும் ஈரான் உளவாளி 2 பெண்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக நான் சொல்ல மறந்துட்டேன். அதுவும் அங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆக ஆனா இரண்டே இரண்டு பேர் தான் அங்க உளவாளி இருக்குது. அரிதான தகவல் தான் இவங்களுக்கு அதை தேடி பிடிக்க வேண்டியிருக்குது.
அரபிக் மொழி ஊடகங்களில் சுருக்கமாக பரப்பப்பட்ட படங்கள் விரைவாக அகற்றப்படுவதற்கு முன்னர் அது தூக்குறாங்களாம். தாக்கப்பட்ட இடம் இஸ்ரேலின் இராணுவ உளவுத்துறைக்கு சொந்தமானது என்பதை காட்டுகின்றது. மிகவும் அரிதான தவறுகளாகவே அது பார்க்கப்படுகின்றது. அது ஒரு புறம் இருக்கு. இப்ப நாம இந்த இஸ்ராயல்ல சில கண்டுபிடிப்புகளை பத்தி பேசுவோமா? என்ன என்ன நடக்குது இஸ்ராயலுக்குள்ள? இப்ப அவங்களோட ஏரோ சிஸ்டம் 2 3 மிகவும் பவர்ஃபுல், அது டாட் சிஸ்டம் மிகவும் பவர்ஃபுல். இதெல்லாம் என்ன வான் பாதுகாப்பு சிஸ்டம்ஸ். அது David's Sling, Patriot, Iron Dome, Iron Beam, இது லேசர் தடுப்புகளை தடுக்கக்கூடியது. இந்த லேசர் மூலமாக தாக்கக்கூடிய தடுப்புகளை எல்லாம் தாக்கி அழிக்கக்கூடியது அயன் பீம். அதாவது என்னது இந்த பரத் மயான், இந்த பாரத் மயங்கம் என்றதுதான் மிகவும் அதிகமாக தாக்குதல் வருகிறது. இந்த பாரத் மாக்கன் என்பது எதிரி விமானங்களை பலிஸ்டிக் ஏவுகணைகள், குருஸ் ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய மிக லேட்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு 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 என்னது பாதுகாப்பு, என்னது ஏர் சிஸ்டம்னு சொல்லலாம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லலாம். கடற்படைகளுக்காக தயாரிக்கப்பட்டது. மற்ற வான் பாதுகாப்பு அமைப்பை விட மிகவும் அட்வான்டேஜ், மிகவும் உயர்ந்த உயர் ரக வேலை மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு திறன் கொண்டவை, சுழன்று அடித்து அழிக்கக்கூடியது. பாருங்க, இந்த பாரத் மாக்கன் என்பது மிகவும் சிறப்பாக கையாளக்கூடியது. என்ன பிரச்சனை என்றால், அந்த நொன்ஸ்டப்பாக 100 150 வருகின்ற போது அது 20 லாஸ்டா போயிருக்கான். 20ல 15 தாக்கி அழிக்கிறது உள்ள ஒன்று கூறுது. ஒரு டெக்னிக் மூலமாக 5 போய்த்தான் இவ்வளவு வேலை பார்த்திருக்குது. 5 பலிஸ்டிக் போய்த்தான் இவ்வளவு வேலையும் ஈராக்கு இந்த பலிஸ்ட் இந்த இஸ்ரேலுக்குள்ள பார்த்திருக்குது. டேவிஸ் ஸ்டெலிங் நடுத்தர தூர ஏவுகணைகளை அடிக்கக்கூடியது. இதுவும் சரியாக புடி கொடுக்கல, இயங்க காணாது. அயன் பீம் இது வந்துட்டு இந்த லேசர் பாதுகாப்பு கருவி. இன்று இவைகள் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த இயத்துக்குள்ளேயே நரவுல மயிரிழையில அனுப்பிவிடுறேன். அதான் அந்த சிஸ்டம் வந்து நல்லாக செய்யப்பட்டிருக்கு. இந்த மயிரிழையில அனுப்புவதால ஒரு 10 அடிப்பேங்க, அதுக்குள்ள 5 பூந்துரும், ஒரு 15 அடிப்பேங்க, 5 பூந்துரும். இப்படி அந்த அடிக்கிற அடிக்குள்ள மயிரிழையில பூந்து பூந்து தாக்கித்தான் இவ்வளவு சேதம் கொண்டு வந்திருக்குது. இப்ப பாருங்க, இஸ்ரேலுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கட்டிடங்கள் அழிஞ்சிருக்குது. நாட்டை விட்டு மக்களை வெளியேறக்கூடாதுன்னு நாங்க இருக்க சொல்லிக்கிறோம், 8ல சொல்லிக்கிறோம், பார்ட் 8ல. அது அவங்க காரணம் என்றால் மக்களை ஒரு கேடயமாக பயன்படுத்துறாங்களா என்று கேட்டால் அதுக்கு எனக்கிட்ட விட இல்லை. அடுத்த விட என்னென்றால், இவங்க இஸ்ரேலை விட்டு வெளியாகி போயிட்டு வேற இடத்துக்குள்ள பாதுகாப்பு இல்லைன்னு. இலங்கையிலே சரியா பாதுகாக்கப்படுது, ஏன் பாதுகாப்பு இல்லை? இப்ப என்னன்னா உலகத்துக்கு காட்டுறதுக்கு மக்களை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அது சொல்ற கருத்துன்னா, நீங்க இஸ்ரேலை விட்டு வெளியாயினீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அடிச்சு அழிச்சு போட்டுருவான்னு சொல்றாங்க. அப்ப மக்களை கேடயமாக இஸ்ரேல் யூஸ் பண்ணிக்கொள்ளுது. அப்ப நெதன்யாகு மாமு ஓடி போகல, மக்கள் ஓடி போகலாதா?
அது சரி, எதுக்கு இந்த நாடு இப்படி ஒரு வாங்குற வீட்டுக்கெல்லாம் இந்த பங்கராம்? இந்த மக்கள் ஒரு அந்த அவன் இந்த அந்த பலஸ்தீனத்தை ஒரு நாட்டை கொடுங்களேன்டா, ஆளுக்காராசை பிரிச்சு கொடுத்தா நிம்மதியா வாழ்ந்துட்டு போங்கண்டா சனியனுங்களா. அப்ப மக்கள் தான் அங்க பிரச்சனை இருக்கணும். மக்கள் எழும்பணும். எங்களுக்கு இப்படி இப்படி ஒளிச்சு வாழையெல்லாம் ராத்திரிக்கெல்லாம் முழிச்சுக்கிட்டு பகலைக்கு வந்து பாருங்க. ஒரு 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 பயங்கரமான டெக்னிக் கொண்டு ஈரான் யூஸ் பண்ணிருக்கா. அதாவது முதலைய வண்ணான் பிடிச்ச கதை மாதிரி. அந்த அதான் என்ன சொல்றது, முதலைய வண்ணான் பிடிச்ச கதை எல்லாருக்கும் தெரியும் தானே, சிறுபுள்ள கதை இல்லையா? இப்ப ஈரான் என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஒரு பலிஸ்டிக் கொண்டு அனுப்புறதுக்கு கூட இங்க உடனே சைரன் போடுவாங்க. ஒண்ட உள்ளுக்கு அனுப்பினா அவங்களோட சைரன் மியூசிக் போகும் இல்ல, அது ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா விடிய விடிய அடிக்கிறேன். இது எப்படி கேம் பாருங்க, தந்திரத்தை எங்க எல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறாங்க பாருங்க. அடிச்சா அவங்களும் விடிய விடிய அந்த வரும் அந்த வரும், முதல்ல வண்ணான் பிடிக்க போறான், அந்த வருவான் சன்னாண்டி என்று காத்து காத்து இருந்துட்டு அப்பாடா இன்றைக்கு அடிக்க மாட்டாங்க, ராத்திரிலாம் அடிக்கிறாங்க. பகலையிலே போய் தூங்கின வீட்டுக்கெல்லாம் அடிச்சு இழுத்து வாங்கிருக்குது. அதுல ஏராளமான மக்கள் காலியாக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு ராஜதந்திரமாக உலக பரப்புல பார்க்கப்படுது. எப்படி இந்த டெக்னிக், ராத்திரிக்கெல்லாம் தூங்க விடாம உங்களை போட்டு விட்டு வேட்டையாட போறோம் வேட்டையாட போறோம்னு காட்டுற, இவங்களை முழிச்சுக்கிட்டு வண்ணாண்ட மூளை கேஸ் மாதிரி பாக்குற, ஒண்ணு நடக்கல, போய் நிம்மதியா தூக்கக்குள்ள போட்டு வெளுத்துட்டு இதுல கொஞ்சம் சேதம் கூடிட்டு. இப்ப இந்த சேதங்கள்ல எண்ணிக்கை இஸ்ரேலுக்குள்ள இருந்து வெளிவர்றது அரிதா இருக்குது. அதுல மீண்டும் சொல்ல வாரமே, இந்த டெல் அவில 70% பில்டிங் காலி, ஜெருசலம் காலி, பெடியா காலி, பெடியாம், இப்படி 4 சிட்டிகள் இவங்கட காலியாகப்பட்டிருக்குது. இதுல மீண்டும் ஒரு சொல்ல வாரம், இஸ்ஃபஹான், கப்ரிஷ், நடான் சிட்டிக்குள்ள ஈரான்ட மிகவும் துல்லியமான பாதுகாப்புல பாதுகாப்பு படை ஈடுபட்டிருக்கான். ஐஜிசி மிகவும் அதிகமான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு ஏனென்றால் அந்த இடத்தை குறி வச்சு தான் ஈரான் அடிக்க போறான் இப்ப மிக விரைவில். இப்ப நாம இந்த செய்தி உங்களுக்கு வழங்கப்பட்டுக்குள்ள நடக்கலாம். இப்ப செய்தியெல்லாம் எல்லாம் பெண்டிங் செய்தி என்ன தாரம் நாங்க, அதனால இது அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால பாதுகாப்பு பலப்படுத்திருக்கு. இதே நேரம் வேண்ட மொசாட்ர இந்த உளவாளிகள் இன்னும் அடங்கல. இந்த உளவாளிகளை தூக்கல. இப்ப இன்னைக்கு நாங்க துடுத்தமே வந்திருக்கா 15 பேரு, அது தூக்கலாம் இப்ப கணக்கு இல்லை. பிடிக்கிறவங்களை ஒரு வித்தின் ஒரு ஷார்ட்லி வெரி ஷார்ட்லி இன்கொயரி பண்ற தலையை போடுற புதைக்கிறதா போகுதான். அதனால எப்ப இல்ல இந்த யுத்தம் எல்லாம் முடிஞ்சது பிறகு யார் யார எரிச்சாங்கன்னு தகவல் வராது. அப்ப அதுக்குள்ள இப்ப என்னென்ன அடுத்த கட்டம் என்னென்றால், இந்தியா, ரஷ்யா போன்ற வெளிநாட்டு சிட்டிசன்கள், வெளிநாட்டு பாஸ்போர்ட் ஹோல்டர்கள் எல்லாம் வெளியாக்கி அந்தந்த நாடு உத்தரவு போட்டிருக்கு. அப்ப இந்த வெளிநாட்டுல அந்த தெஹ்ரான் சிட்டிக்குள்ள இருக்கிற வெளிநாட்டு ஹோல்டர்ஸ் வெளியாகும் வரைக்கும் ஈரான் மீது அமெரிக்கா எதுவும் பண்ணாது. அமெரிக்கா ரெடி ஆயிட்டா, அமெரிக்கா இதுக்குள்ள வாராங்கன்னு நாம சொல்லியிருக்கிறோம் இல்ல, அதை நாங்க சமயம் போட்டு காட்டுறோம். அமெரிக்கா எப்படியும் வரத்தான் போறாங்க. அதனால இந்த யுத்தம் இன்னும் கொஞ்சம் நீடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.